வணக்கம், welcome to think before. Chennai Mahajana Sangam டாப்பிக்லேருந்து ஒரு வரி வினாவிடை மற்றும் descriptive டைப்பில் மெயின் எக்ஸாம்ஸ் கேட்டாங்கன்னா எப்படி எழுதுறதுன்னு சொல்லி ஷார்ட்டாக கொடுத்துருக்கோம். Madras mahajana sabha M M S ஷார்ட்டாக சொல்கிறது. முதல் கேள்வி, சென்னை மகாஜன சங்கம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்ப எண்பத்தி நான்கு. அடுத்து சென்னை மகாஜன சங்கத்தின் தொடக்க விழா எந்த தேதியில் நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு. மூன்றாவது கேள்வி, சென்னை மகாஜன சங்கம் உருவாக உருவாக காரணமான அமைப்பு? சென்னைவாசிகள் சங்கம் தான் சென்னை மகாஜன சங்கம் உருவாக காரணமான அமைப்பு. சென்னைவாசிகள் சங்கம் பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் இதே டைப்பில். வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்த கேள்வி, சென்னைவாசிகள் சங்கம் செயலிழந்த பின்னர் என்ன தேவை உணரப்பட்டது? ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பின் தேவை வந்து சென்னைவாசிகள் சங்கம் செயலிழந்த பின்னர் தேவைப்பட்டது. சென்னை மகாஜன சங்கத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்ற முக்கிய பிரமுகர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சுப்பிரமணியம். அதாவது சென்னை மகாஜன சங்கத்தின் தொடக்க விழா வந்து எந்த டேட்டில் நடந்திருக்குன்னு தெரியும். அந்த தொடக்க விழாவில் பங்கேற்ற முக்கிய பிரமுகர்கள் யாருன்னா ஜி சுப்பிரமணியம், வீர ராகவாச்சாரி, அனந்தா சார்லோ, ரங்கையா, பாலாஜி ராவ், சேலம் ராமசாமி. அடுத்து ஆறாவது, சென்னை மகாஜன சங்கத்தின் பிராந்திய மாநாட்டின் பின்னர் அதன் தலைவர்கள் எங்கு சென்றனர்? பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டில். பிராந்திய மாநாட்டின் பின்னர் அதன் தலைவர்கள் வந்து அங்கு சென்றாங்க. அடுத்த கேள்வி, சென்னை மகாஜன சங்கம் எந்த அமைப்புடன் இணைக்கப்பட்டது? இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்புடன் வந்து சென்னை, முக்கியமான கேள்வி, இணைக்கப்பட்டது. சென்னை மகாஜன சங்கத்தின் முக்கிய நோக்கம், இந்த நோக்கம் முதன் முதலில் அந்த மாதிரி வேர்டு இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கணும். அரசியல் சார்ந்த செயல்பாடுகளை முன்னெடுப்பது சென்னை மகாஜன சங்கத்தின் முக்கிய நோக்கம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸில் காங்கிரஸ் நிறுவப்பட்ட காலத்தில் சென்னை மகாஜன சங்கம் எந்த நிலைமையில் இருந்தது? ஸோ பிராந்திய மாநாட்டை வந்து அப்போ நடத்தி முடிச்சிருந்தாங்க. ஒன்பதாவது கேள்வி, சரி பத்தாவது கேள்வி, சென்னை மகாஜன சங்கத்தின் தலைவர்கள் பங்கேற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? பம்பாய். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டாலும் பம்பாய் தான். சென்னை மகாஜன சங்கத்தின் தலைவற்ற தலைவர்கள் பங்கேற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு பம்பாய் தான். அடுத்து சென்னை மகாஜன சங்கம் உருவாக காரணமான முக்கிய பிரச்சனை, சென்னை வாசிகள் சங்கம் செயலிழந்த காரணத்தினால ஒரு அமைப்பு தேவைப்பட்டதாக தெரிகிறது. அதன் பின்னர் சென்னை மகாஜன சங்கம் உருவானது. சென்னை மகாஜன சங்கத்தின் தொடக்க விழா எங்கு நடைபெற்றது? சென்னையில் தான் நடைபெற்றது.
சென்னை மகாஜன சங்கத்தின் பதிமூன்றாவது கேள்வி, தலைவர்களில் ஒருவர் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் சேலம் ராமசாமி. முக்கிய பங்களிப்பு, சென்னை மகாஜன சங்கத்தின் முக்கிய பங்களிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம நோக்கம் பார்த்துட்டோம். முக்கிய பங்களிப்பு வந்து இந்திய தேசிய காங்கிரசுடன் இணை இணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கிய பங்கு வச்சுருந்தாங்க. அனந்தா சார்லு வந்து சென்னை மகாஜன சங்கத்தின் தலைவர்கள் அனந்தா சார்லு எந்த நிகழ்வில் பங்கேற்றார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டில் பங்கேற்றார். இந்த முதல் மாநாடு பம்பாயில் நடைபெற்றது. இப்போ descriptive டைப்பில் எப்படி ஷார்ட்டாக ஆன்சர் எழுதுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இது பண்ணலாம். இப்போ அமைப்பின் உருவாக்கம் மற்றும் நோக்கம் இந்த டைட்டிலில் சென்னை வாசிகள் சங்கம் செயலிழந்த பின்னர் ஒரு புதிய அரசியல் அமைப்பின் தேவை ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறில் சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்டது. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இது முதல் பாயிண்ட்டு. இது கற்றறிந்த இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட முதன்மை அரசியல் அமைப்பாக திகழ்ந்தது. இதை கூட கொஸ்டினாக கேட்கலாம். கற்றறிந்த இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட முதன்மை அரசியல் அமைப்பாக திகழ்ந்த சங்கம் எதுன்னு கேட்டாங்கன்னா சென்னை வாசிகள் சங்கமாக மகாஜன சங்கமாக இந்த மாதிரி கொடுத்து கூட கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. தொடக்க விழா மற்றும் அதன் முக்கிய உறுப்பினர்கள். தொடக்க விழா பார்த்துட்டோம் நம்ம. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறில் நடைபெற்றது. பங்கேற்ற முக்கிய பிரமுகர்களும் நம்ம ஒன் மார்க் டைப்பில் பார்த்துட்டோம். இணைப்பு அடுத்து டாப்பிக்கில் வந்து இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைப்புன்னு போட்டு இந்திய மகாஜன சபையின் பிராந்திய மாநாட்டுக்கு பின்னர் வந்து அந்த தலைவர்கள் பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதல் மாநாட்டில் கலந்து கொண்டனர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு பம்பாயில் நடைபெற்றது. இதில் சென்னை மகாஜன சபையின் தலைவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இது அனந்தா சார்ல வந்து கலந்து கொண்டிருக்காரு. அதன் பின் அதன் மூலம் சென்னை மகாஜன சபை இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைக்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், சென்னை மகாஜன சபையின் பங்களிப்பு வந்து இந்திய காங்க தேசிய காங்கிரசுடன் வந்து இணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை இது வச்சுருந்தாங்க, ஒரு கொள்கையை வச்சுருந்தாங்க. முக்கிய பங்களிப்பு பாருங்கள், தமிழ்நாட்டில் தேசிய உணர்வை வளர்த்த முக்கிய அமைப்பாக எம்எம்எஸ் திகழ்கிறது. Madras mahajana sabha M M S. British ஆட்சிக்கு எதிராக மக்களின் குறைகளை ஒழிக்க முயன்ற முன்னோடி அமைப்பாக இருந்தது. இது ஒரு கொஸ்டினாக கூட கேட்கலாம். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக மக்களின் குறை குறைகளை ஒழிக்க முயன்ற முன்னோடி அமைப்பு எதுன்னா சென்னை மகாஜன சங்கம் எம்எம்எஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.